வணக்கம். இன்று சனிக்கிழமை 6ஆம் திகதி. நான் உங்கள் வாய்ஸ் ஆஃப் விஜி. இன்றைக்கு நான் என்ன கதைக்க போகிறேன்னா, யாழ் போதனா வைத்தியசாலையில் பல பிரச்சனைகள் வந்து நடந்து கொண்டிருக்கு. அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அது பற்றி ஒரு சிறிய தகவல் ஒன்று எனக்கு கிடைச்சிருக்கு. அது என்னென்னா, ஹாஸ்பிட்டலில் ஏகப்பட்ட குளறுபடிகள் நடந்து கொண்டு இருக்கு. அது எல்லாரும் செய்திகள், பத்திரிகைகள் எல்லாத்துலேயும் அறிஞ்சிருப்பிய. அங்கே வந்து ஜெயில் கார்ட் நடத்துகிற முறையை பற்றி பல விமர்சனங்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கு. தான் தோன்றித்தனமாக அவர்கள நடவடிக்கைகள், அதாவது செக்யூரிட்டி கார்டுகள் இருக்குன்னு இது உங்களுக்கு தெரியும். 2021ஆம் ஆண்டு ஒரு வழக்கில் ஒருவர் வந்து அடிப்பட்ட கேஸில் வந்து கைது செய்யப்பட்டவர். 11ஆம் தேதி கைது செய்யப்பட்டவர். என்ன அவர் என்ன கேஸோ, அவருக்கு என்ன பிரச்சனையோ அது எங்களுக்கு வடிவாக தெரியாது. ஆனால் அடிபட பிரச்சனைன்ற மாதிரி தான் இந்த நியூஸுகள்லாம் காண கிடைக்குது. அது என்னவோ தெரியாது. ஆனாலும் இங்கே நான் என்னத்தை சொல்ல வாரேனண்டா, அப்படி கைது செய்தவரை 7ஆம் தேதி வந்து கோர்ட்ஸுக்கு கொண்டு போனவர். சரியா? 11ஆம் நாள் ஜெயிலுக்கு கோர்ட்ஸில் கொண்டு போய் 11ஆம் நாள் ஜெயிலில் கொண்டு போய் அடைத்தவர். அன்று இரவு 10:30க்கு ஹாஸ்பிட்டலில் ஒரு அட்மிட் பண்ணியிருக்கிறான். சரியா? ஒரு தலையில் ஒரு சின்ன காயம் என்று சொல்லி, அதாவது மாடியில் விழுந்து 30ஆம் நம்பர் வார்டில் அட்மிட் பண்ணி இருந்தவர். ஆனால் அது ஜெயில் காட்டு அடித்தவ. அதற்கு பிறகு மாறுபட்ட கதைகளை முன்னுக்கு பின்னே அவர் சொல்லி கொண்டிருக்கிறார். மதியம் அன்று மதியமே ஜெயிலுக்கு வச்சவ. அடுத்த நாள் பார்க்க அவாண்ட தமக்க பார்க்க போன போது ஹாஸ்பிட்டல் என்று சொன்னவ. அப்போது ஹாஸ்பிட்டலுக்கு போனால் ஒரு மாதம் ஹாஸ்பிட்டலுக்கு போனவர் ஒரு மாதமாக கோமா அதில் இருப்பார் என்று டாக்டர்மார் சொன்னவர். கேட்குறதுக்கு முடிவு சொல்ல இயலாதுமா. தலையில் கலங்கள் இறந்துட்டுது. அவர் கோமா நிலையில் இருக்கிறவருக்கு ஆப்ரேஷனும் செய்ய முடியாது. செய்தால் அவர் உடனே செத்துடுவார் என்று சொல்லி அவரை காப்பாற்ற இயலாது, நீங்கள் வேறு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போங்கன்னு சொல்லிச்சினோம். இப்போ இதில் என்னத்துக்கு நான் சொல்ல வாரேனண்டா, எந்த வேறு ஹாஸ்பிட்டலில் இருந்தாலும் பெரிய ஜெஃப்னா ஹாஸ்பிட்டலுக்கு தான் எல்லாரையும் கொண்டு வாரவ. இறுதியாக கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் பார்க்குற இடம் ஜெஃப்னா ஹாஸ்பிட்டல்லாம். ஆனால் அவையளே கதைகளை முன்னுக்கு பின் முரண் மாற்றி தாங்கள் செய்த தப்புகளுக்கு பரிகாரமாக நீங்கள் கொண்டு வந்த அந்த செஞ்சோலியோ அந்த ஹாஸ்பிட்டலுக்கே நீங்கள் திருப்பி கொண்டு போங்கன்னு சொல்லி இருக்கணும். இதுதான் வேதனைக்குரிய விடயம். பார்த்தீங்களா? எல்லாரும் இறுதியாக கொண்டு வர இடம் ஜெஃப்னா ஹாஸ்பிட்டல். அவைகளே இப்படி கை விரிக்கிறான். சரியா? என்று அவர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார். இதை ஏன் சொல்கிறேன்டா, இப்போ டிக்கெட் வெட்டி கொண்டு போங்கள் என்று சொல்லி தட்டி கழித்து கொண்டு இருக்கிறான். அவையோ இல்லை. இப்படி எல்லாம் ஹாஸ்பிட்டல்களில் நடக்கிற ஊழியர்களை தட்டி கேட்கறதுக்கு யாருக்குமே துணிவு இல்லை. அதுதான் கவலை. சரியா? அடுத்து டாக்டர் அர்ச்சனாவை பற்றி பார்ப்போமானால், டாக்டர்ன்ற வார்த்தைகள் பற்றி ஒரு சில பேர் குறை சொல்லினார். அவர்களுக்கு தான் இந்த பதிவு. பாராளுமன்றத்தில் மற்ற எம்பிமார் எப்படி எல்லாம் கதைக்கினோம் அதை பற்றி ஒருத்தரும் கதை இல்லை. செய்திகள் ஊடகங்கள் எதுவுமே தூக்கி பிடிச்ச பாடில்லை. நாங்களும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அமைச்சர் சந்திரசேகர் கதைக்கிறார், எம்பி இளங்குமரன் கதைக்கிறார், இன்னும் எத்தனையோ கதைக்கினோம். ஆனால் அவர்களை பற்றியெல்லாம் கதை இல்லை. எங்களோட டாக்டர் கதைத்தாத்தான் அது பெரிய விஷயமே கதைக்கினோம். ஏனென்று தெரியல. செம்மறி என்று டாக்டர் சொன்னால் அது பெரிய விஷயம் இல்லை. எல்லாரும் அப்படி இதுக்கு மிஞ்சி என்னவோ சொல்ல இயலாத வார்த்தைகள்ல எல்லாம் கதைக்கிற போது அவர் சொன்னது ஒரு பெரிய இனி இல்லையன்ற குற்றம் மாதிரி எல்லா யூடியூப்பும் மீடியாக்கள் பத்திரிகைகள் எல்லாம் தூக்கி கதைக்குது. அவரில் சமூகத்தில் ஏதாவது அவர் குற்றச்செயலில் ஈடுபட்டு இருக்கிறாரா? ஏதாவது கேஸுகள் அவரில் இருக்கா? எதுவுமே இல்லையே. அவர் குடித்து கும்மாளமிட்டவரா அல்லது படிக்காதவரா? சொல்லுங்க. அவருக்கு தெரியும். எப்படியும் தமிழினத்துக்கு உரிமைகளை பெற்று தர வேண்டும் என்றுதான் கஷ்டப்படுகின்றார். சரியா?
அதுக்காகத்தான் அவர் இந்த பாடுபடுறார். அவர் பற்றி சும்மா விமர்சனத்தை வைக்காதீங்கோ. வலு சீக்கிரம் புரிந்து கொள்வியல் என நினைக்கிறேன். ஒரு சிலருக்கு ஏன் இந்த வன்மம் வேண்டாம். அவரோடு பகையை வளர்த்தால் எங்களினம் கஷ்டப்படும். சரியா? புரிந்து நடவுங்கள். அவர் அரசியலில் இல்லாட்டி தெரியும் நாங்கள் ஏன் அவருக்கு வாக்களித்தோம். அவர் அதன்படி அவர் அந்த நன்றி கடனுக்கு விசுவாசமாக பாராளுமன்றத்தில் தமிழ் இனத்துக்காக குரல் கொடுக்கிறார். அதுக்கு அவர் தேவை. அவர் மீது அவதூறு வேண்டாம். அவருக்கு உதவி செய்வோம், ஆதரவு வழங்குவோம். இயக்கத்துக்கு பிறகு தமிழனுக்கு ஒரு குரல் தேவைன்னா அது டாக்டர் அர்ச்சனா மட்டும்தான். அவர் ஈழ மக்களுக்காக பாடுபடுறார் மிகவும். என்ன, அவர்களுக்காகத்தான் அரசியலே செய்கிறார். வசதி படைத்தவருக்கு அரசியல் இல்லை, அவரது அரசியல். அதை தெளிவாக புரியுங்கோ. ஏழை மக்களின் குரல், மக்கள் நலன் விரும்பி விளங்குதா? போலி செய்திகள் வேண்டாம். நலன் விரும்பி வாழ நாங்களும் வழிவகுக்கணும். மற்றது இன்றைய நாட்டு செய்திகளை பார்க்க போனோம் என்று சொன்னால், சரியா சொல்லி சொன்னால், அடுத்ததாக வந்து பல்கலைக்கழக பேராசிரியர் வந்து நாகமுத்து பிரதீபன் ஒரு எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார். இனித்தானாம் இலங்கையில் பாரிய நிலநடுக்கம் வரப்போகுது என்றார். மக்கள் அச்சப்பட தேவையில்லை என்றும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தானும் கூறியுள்ளதாக சொன்னார். 2004ஆம் ஆண்டு வரை மக்களுக்கு சுனாமி என்றால் என்ன என்று பெரிதாய் தெரியாது. புவிநடுக்க நிகழ்வுகள் பற்றியும் மக்களிடையே போதிய விழிப்புணர்வு இல்லை. எனவேதான் அது பற்றி விழிப்புணர்வை வழங்கியுள்ளார். ஆனால் இப்போ பாடசாலை மாணவர்களுக்கு வந்து இன்று அது பற்றிய அறிவு நிறைய இருக்குது. ஏனென்றால் அவர்களுக்கு பாடசாலைகளில் அவர்களோட பாட புத்தகங்களில் அது பற்றி நல்ல தெளிவாக விளக்கப்பட்டிருக்கு. ஆகையால் இந்த சாதாரண மக்கள் விளங்கி கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த எச்சரிக்கையை சொல்லப்படுது. ரைட்டா? வெள்ளத்தில் பின் இறந்த மீன்களை மக்கள் உணவாக உட்கொள்ள வேண்டாம் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஏராளமான மீன்கள் இறந்திருக்கு, அதை சாப்பிட வேண்டாமா. மற்றது உணவுக்கு பெரிய தட்டுப்பாடு வரப்போகுது எனவும் தேசிய விவசாய சம்மேளனம் வந்து ஒரு சுட்டி காட்டியிருக்கு. வெள்ளத்தில் மூழ்கிய வாகனங்களை முழு ஆய்வு இல்லாது பயன்படுத்த வேண்டாம் என்றும் கூறப்பட்டுள்ளது.
9ஆம் தேதிக்கு பின் மீண்டும் மழை என சொல்லப்படுகின்றது. சரியா? ஆனால் இப்போவே மழை தொடங்கிட்டு எதுக்கும் மக்கள் கொஞ்சம் கடை பிரதேசங்களில் உள்ள மக்கள் கொஞ்சம் அக்கறையாக இருக்க வேணும். ஏற்கனவே பெரிய அனர்த்தத்தில் நாங்கள் சிக்கி தவிக்கிறோம். கொஞ்சம் வெள்ளம் பற்றிட்டுது, அது காய முன்னமே அடுத்த மழை வர போகுது என்ற அறிவித்தல் கேட்ட உடனே பயமாக இருக்குது. புவி நடுக்கமும் ஆங்காங்கே சில பிரதேசங்களில் ஏற்பட்டபடி நிலநடுக்கம் ஏற்பட்டபடி இருக்குது. எதுக்கும் நாங்கள் எச்சரிக்கையோடு இருப்போம். மற்ற இன்னொரு செய்தியை பார்க்க போனோம்னா, இந்த சுகாதார ஊழியர்கள், போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளது. அவர்கள் தொடர்ந்து இந்த அனர்த்த வேலைகளில் வந்து மக்களுக்கு உதவுவதற்காக அவர்கள் இந்த விடுமுறைகள் எல்லாம் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. சரியா? இத்துடன் எனது காணொளியை முடித்து கொள்கின்றேன். நன்றி, நன்றி, வணக்கம்.